கடலை கொல்ல ஓரத்தில. ஆஹா, இன்னைக்கு அதுக்கு தான் பசங்கள்லாம் இதயமே தெரியாம அலையிறான். அடிக்கடி ஹார்ட்டே காட்டுறியம்மா, எல்லாருக்கும் கொடுப்பியா? ஒரே ஒரு இதயம், சின்னோண்டு இதயம். அப்படி வாங்க. கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்தில,
ஆமே.
இன்னைக்கு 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 காட புறா, காட புறா, காட புறா, காட புறா, புறா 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 புறா, காட புறா, காட புறா, காட புறா.
பின்னாடி நிக்கிறாப்புல புடிச்சிடாதீங்க.
இன்னைக்கு காடப்புறா அஞ்சு நிக்க, அந்த காடப்புறா இந்த காடப்புறா கலைஞ்சதுன்னா கலங்குமடி என் மனசு. இன்னைக்கு உண்மையிலே எனக்கு செழிக்குதடி என் மனசு. அந்த கடலை, அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, அந்த காடப்பூரா கலைஞ்சுடனே, காடப்பூரா கலைஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு.
சோழ கொள்ளை ஓரத்திலே, சோழ கொள்ளை ஓரத்தில இன்னைக்கு இன்னைக்கு சம்பளமே கிடையாது. ஆமா வா. இன்னைக்கு சோட்டி புறா சோட்டி புறா சோட்டி புறா சோட்டி புறா சோட்டி புறா சோட்டி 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 அப்படி சோட்டி சோட்டியா சோட்டி அம்புட்டும் ஜோடியா திருறேன், அதே தனியா திருறேன்.
எப்பா ஜோடி எவ்வளோ? ஜோடி எவ்வளோ?
ஜோடி 150 ரூபா.
பரவாயில்ல, ரொம்ப சீப்பா இருக்கப்பா.
இன்னைக்கு ஜோடி புறா ரெண்டு நிக்க, அந்த சோடி புறே இந்த சோடி புறா கலஞ்சுடனே, இந்த சோடி புறா கலஞ்சுடனே இன்னைக்கு பஞ்ச பொருள சோறுதம்மா என் மனசு.
பசிக்குதம்மா என் மனசு.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா ரெண்டு நிக்க, அந்த சோடி பூரா கலஞ்சுடனே சோடி பூரா கலஞ்சுடனே சோறுதம்மா எம் மனசு, சோறுதம்மா எம் மனசு.
குளத்து பக்கம் பல்ல வெட்டி, நான் குளத்து பக்கம் பல்ல வெட்டி.
ஆளுக்கு ஒரு குதிரையா பிடிச்சுக்கோமா.
அப்படி வாங்க. ஹலோ மேடம், அப்படி இப்படி இப்படி வாங்க. இன்னைக்கு இப்படி என்னை நோக்கி என்னை நோக்கி வரணும்.
இன்னைக்கு
இன்னைக்கு குதிரைக்குத்தான் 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 குதிரை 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 குதிரை.
ரெண்டு சரியான குதிரையெல்லாம் இருக்கு.
இந்த புள்ள என்ன சொல்லுது? ஃபர்ஸ்ட்ல இருந்து செய்வோமான்னு கேக்குது.
அப்படியா
சரி வாங்க. இன்னைக்கு இன்னைக்கு குதிரைக்குத்தான் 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 குதிரை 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 குதிரை.
பிரபானே, நீ கொடுத்து வச்ச ஆளா இருப்ப வேலை.
ஓ எல்லாம் மேடையோட சரிதான். அப்புறம் கடைசி சீட்டு தான்.
சொந்த காசு வச்சு. ஆமா
நான் குதிரைக்குத்தான் கண்ணி வச்சேன், அந்த குதிரை போடும் கண்ணியிலே
ஆமே
அந்த குதிரை போடும் கண்ணியில. என்ன ரொம்ப இன்னைக்கு சினுங்குறி என்னம்மா?
90 என்ன 150 ரூபாய்க்கு மேல கிடையாது.
இந்த ஸ்னேகா வந்து மாட்டிக்கிட்டா, அழகு சத்தியாவும் மாட்டிக்கிட்டா. அந்த குளத்து பக்கம் பல்ல வெட்டி குதிரைக்கு தான் கண்ணி வச்சேன். குளத்து பக்கம் பல்ல வெட்டி குதிரைக்கு தான் கண்ணி வச்சேன். அந்த குதிரை பாடும் கண்ணியிலே, குதிரை பாடும் கண்ணியிலே குட்டி வந்து மாட்டிக்கிட்டா, குமரி வந்து மாட்டிக்கிட்டா. போடு. இன்னைக்கு விடிஞ்சுதான் சாப்பாடு உங்களுக்கு. போடுங்க போடுங்க. 2000 3000.
போடியா. ஏ ஏ ஆமா சுரேஷ் தவுலா கொக்கா போடியா.
சின்ன சின்ன சிசாவிலே, சின்ன சின்ன சிசாவிலே நான் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து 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 நான் சேர்த்து வச்சேன் ஜிகனா பொட்டு அது சேர்ந்து சோதா. அது சேர்ந்து சோதா சேரலையோ, அது சேர்ந்து சோதா சேரலையோ. இந்த இந்த சத்தியா உள்ளே நெத்தியிலே அந்த சின்ன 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 சீசாவில நான் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் நான் போட்டு. இந்த சின்ன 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 சீசாவில நான் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் நான் போட்டு. அது சேர்த்து சோனா சேரலையோ சேர்த்து சோனா இந்த செவத்த நெத்தியில செவத்த உள்ள நெத்தியிலே.
இதுக்கு போடலையா?
இதுக்கு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சரி ரைட். வார்த்தையாடி பார்த்தபோது காதல் வரவில்லை, காதல் வந்து சேர்ந்த போது வார்த்தை வரவில்லை. நான்கு கண்கள் பேசும்போது தாய்மொழிக்கிடமில்லை, மௌனம் பாடும் பாடல் போல மனதுக்கு சுகமில்லை.
என்னடா நடக்குது?
மலர்களை எரிப்பது முறையில்லை, மௌனத்தை உடைப்பது சரியில்லை. மௌனத்தின் ஓசைகள் கேளாமல் வார்த்தைகள் புரிவது எளிதில்லை. அடி ஆசை துடிக்குதே ரம்பா ரம்பா, உன் எடைக்கெடை தங்கம் தர துடிக்கும் நெஞ்சம். வெட்கப்படாத பூக்களை வண்டுகள் தீண்டாதடி, முத்தம் தராமல் வெட்கமும் சாயம் போகாதடி. மலரே ஒரு வார்த்தை பேசு, இப்படிக்கு பூங்காற்று. வெள்ளி மணி கிண்ணத்துல நல்ல நல்ல சந்தனத்தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனத்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, கிளியே நெஞ்ச பறிக்காதடி. அள்ளி கொல்ல போறேன் உன்னை அழகாகத்தான், கிள்ளி கொல்ல போறேன் உன்னை மெதுவாகத்தான். வெள்ளி மணி கிண்ணத்துல நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனத்தான். அள்ளி கொல்ல போறேன் உன்னை அழகாகத்தான், கிள்ளி கொல்ல போறேன் உன்னை மெதுவாகத்தான்.
ஆசைய காட்டி காட்டி இவனல வாங்குறான் இவ, அத்தனையும் காட்டி புட்டு ஓடி போகிறான்.
ஓஹோ,
இவளை என்னதான் செய்கிறது பங்காளி, இவளை எப்படிதான் மடக்கிறது பங்காளி பங்காளி.
அது புரியாம தான் எல்லாம் அலையிறாங்க.
எப்படி மடக்கிறதுன்னு தெரியாம தானே திர்றேன். இவளை என்னதான் செய்கிறது பங்காளி, இவளை எப்படிதான் மடக்கிறது பங்காளி. பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. தேவியே வந்தனோ புசவா சந்தனோ, தேவியே வந்தனோ புசவா சந்தனோ. பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
ஓல ஓல குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலை இல்ல மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. துன்பத்துல இன்பம் உண்டு, அந்த இன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல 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 ஐயோ ஓல ஓல குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலை இல்ல மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க.
ஓல
துன்பத்துல இன்பம் உண்டு, அந்த இன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல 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 குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலை இல்ல மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க.
அடிவட்ட பொட்டு காரி வா லஞ்ச கொண்ட காரி. ஏ கித்த ஏ கித்த ஏ கித்த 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 பட்ட பொட்டு அடியே பட்ட பொட்டு காரி வா லஞ்ச கொண்ட காரி. உன்னை கட்டிக்கிட்ட போற என் கிட்ட கொஞ்சம் வாடி, அடிக்கிட்ட கொஞ்சம் வாடி வாடி.
ஏ ஏ ஏ ஏ திந்து நாக்கடி தினக்கு நாக்கடி திந்து நாக்கடி திந்துன்னா திந்து நாக்கடி தினக்கு நாக்கடி திந்து நாக்கடி திந்துன்னா திந்து நாக்கடி தினக்கு நாக்கடி திந்து நாக்கடி திந்துன்னா திந்து நாக்கடி தினக்கு நாக்கடி திந்து நாக்கடி திந்துன்னா. ஏழேல குயிலே இளமல வெயிலே அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே வடத வள குருத்தே மானே வரனே மாமன்னானே வடத வள குருத்தே மானே வரனே மாமன்னானே. திந்து நாக்கடி தினக்கு நாக்கடி திந்து நாக்கடி திந்துன்னா திந்து நாக்கடி தினக்கு நாக்கடி திந்து நாக்கடி திந்துன்னா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை தொட்டு புட்டா பொன்னரசி சுட்டது ஏண்டி மனசு. தெம்மாங்கு பாட்டு படிச்சே ஒரு ஆசா முன்னு பூத்து குலுங்குது ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிச்சே ஒரு ஆசா முன்னு பூத்து குலுங்குது ரோசா. ஆன குயிலே விளையாடும் மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலே உன்னை எண்ணி கண்ணி வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே. ஏழேல குயிலே இளமல ஒயிலே அருள பாடும் அன்னமே ஒயிலே பாடாத வாழ குருத்தே மானே வாரனே மாமனானே பாடாத வாழ குருத்தே மானே வாரனே மாமனானே. திந்துன்னா கடி தினக்கு நாக்கடி திந்துன்னா கடி திந்துன்னா திந்துன்னா கடி தினக்கு நாக்கடி திந்துன்னா கடி திந்துன்னா திந்துன்னா கடி தினக்கு நாக்கடி திந்துன்னா கடி திந்துன்னா திந்துன்னா கடி தினக்கு நாக்கடி திந்துன்னா கடி திந்துன்னா.
கைதட்டி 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 கைதட்டி.